விநாயகருக்கு பிடித்த 7 பூக்கள். இதில் ஏதேனும் ஒன்றை வைத்து பூஜை செய்யுங்கள். கடவுளுக்கான எந்த ஒரு பூஜையும் சடங்குகளும் பூக்கள் இல்லாமல் முழுமையடையாது. பூக்களை பயன்படுத்தி கடவுள் மீதான உங்களின் பக்தியையும் அன்பையும் காட்டலாம். பூக்களின் நறுமணம் வழிபாட்டு இடத்திற்கு நேர்மறை எண்ணம் மற்றும் அழகிய அதிர்வை அளிக்கிறது. மேலும் இது நல்ல ஆற்றலை ஈர்க்க உதவுகிறது மற்றும் வழிபாட்டிற்கு ஏற்ற சூழலை உருவாக்குகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு பிடித்த பூக்களான இந்த பூக்களை வைத்து பூஜை செய்யுங்கள். உங்களின் பூஜை மற்றும் வேண்டுதல் முழுமையாக நிறைவடையும். விநாயகர் சதுர்த்தி பூஜையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய பூக்கள்: செம்பருத்தி. இது எல்லோர் வீட்டிலும் காணப்படும் எளிமையான பூ. விநாயகர் பெருமானை மகிழ்விக்கவும் எதிரிகள் இல்லாமல் வாழ்வு மற்றும் வளர்ச்சிக்காகவும் இந்த பூவை பூஜைக்கு சமர்ப்பிக்கலாம். செவ்வந்தி. கண் திருஷ்டியிலிருந்து விடுபட விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த மலரை வைத்து விநாயகரை வழிபட வேண்டும். தீய கண்கள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களின் எதிர்மறை விளைவுகளை தடுக்க இந்த பூவை விநாயகருக்கு அர்ப்பணிக்கலாம். பாரிஜாதம். இது ஒரு அழகான மற்றும் அரிதான மலர். பாரிஜாதம் அனைத்து தெய்வங்களுக்கும் ஏற்ற மலராகும். இந்த பூக்கள் வைத்து விநாயகர் பெருமானை வழிபட சகல நன்மைகளும் வந்து சேரும். அரளி. விநாயகருக்கு சிவப்பு அரளி மிகவும் பிடித்ததாகும். விரும்பியவர்களை திருமணம் செய்ய இந்த மலரை வைத்து விநாயகரை வழிபடலாம். தீராத நோயிலிருந்து அவதிப்படுபவர்கள் நோய்கள் குணமடைய சாமந்தி பூவை விநாயகருக்கு சமர்ப்பிக்கலாம். முல்லை. விநாயகர் சதுர்த்திக்கு வழங்கப்படும் பூக்களில் நித்திய முல்லையும் ஒன்று. குடும்ப ஒற்றுமை மேம்பட, நீண்ட நாள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிய இந்த முல்லைப்பூவை விநாயகருக்கு அர்ப்பணிக்கலாம். சங்குப்பூ. இந்த பூவும் விநாயகருக்கு மிகவும் பிடித்த மலர். நீல நிற சங்குப்பூவை திருமணம் நடக்க விரும்புபவர்கள் இந்த மலரை வைத்து விநாயகரை வழிபட வேண்டும். ஓம் விக்னேஸ்வரனே போற்றி.